அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி செப்டம்பர் 27, 2025. இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒரு நல்ல சுத்தமான செவலை நிறத்தில் நல்ல குணமான கை வளர்ப்புக்கு ஏற்ற இரண்டாம் ஈத்து தற்போது 8 மாத சினை நடப்பில் உள்ள ஒரு அழகான முகலட்சணமான சின்ன கொம்பு, நல்ல நீளமான வால் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, சிறிதளவும் உடல் கூச்சமோ மடி கூச்சமோ அதுபோல் எந்த தவறான பழக்க வழக்கங்களும் இல்லாத வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு குணமான நாட்டு குட்டை பசுவை தான் விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடியோ பதிவில் இந்த பசு சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களுமே கொடுக்கப்படும். இந்த பசு வந்து தற்போது 6 பல் தரத்தில் இருக்குது. இரண்டாம் ஈத்து சினை உறுதி செய்யப்பட்டிருக்கு. மடிக்கூச்ச விவரம் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் கால் அணைக்காமலே கறவை எடுக்கலாம். ஒரு நேரத்திற்கு கன்றுக்கு போக 1.5 லிட்டர் வரை கறவை திறன் கொண்ட குட்டை பசு இது. சுழி விவரங்கள்: நெற்றி ராஜா சுழி, ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக இருக்கிறது. அடுத்ததாக கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி ஒரே ஒரு சுழி, அதுவும் ஸ்தானத்தில் சரியாக இருக்குது. முதுகில் இருக்கக்கூடிய சுழி திமிழுக்கு பின்னால் அதுவும் சரியான ஸ்தானத்தில் ஒரே ஒரு சுழி மட்டுமே உள்ளது. வேறு தவறான எந்த விதமான சுழிகளும் இந்த பசுவை பொறுத்த வரைக்கும் கிடையாது. புதிதாக நாட்டு பசு வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்க கூட தயங்காமல் இந்த பசுவை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். கயிறு மற்றும் நடைப்பழக்கத்திலும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான குறைபாடுமே கிடையாது. இந்த அழகான செவலை நிறத்தில் நல்ல முகலட்சணமான இரண்டாம் ஈத்து சுழி சுத்தமான தற்போது 8 மாதம் சினை நடப்பில் உள்ள சினை உறுதி செய்யப்பட்ட இந்த சர்க்கரை குட்டை செவலை பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. தமிழ்நாடு முழுவதும் முடிந்த அளவு நாங்கள் வந்து வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.